Velan Tamil Magal YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஐயா வந்து மாசி பச்சைல மாலையிலலாம் வச்சு கட்டுவோம் இல்லைங்களா, அதை வந்து பயிர் பண்ணியிருக்கிறாங்க. ஷேட் நெட்டில் வந்து பயிர் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி பண்ணுறாங்க, அதை வந்து பயிர் மேலாண்மை முறைகள் என்னென்ன, அதுக்கு என்னென்ன எப்படி பண்ணிட்டுருக்குறாங்கங்கிற விளக்கத்தை வந்து நம்ம அவங்க கொடுக்க இருக்கிறாங்க. கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜராஜன். திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் ஒன்றியம் திருமக்கோட்டை மகாராஜபுரம் கிராமத்துலேருந்து நான் பேசுகிறேங்க. எனக்கு தோட்டக்கலைத்துறை மற்றும் தேசிய வேளாண் வளர்ச்சி முகமை திட்டத்தில் வந்து 500 ஸ்கொயர் மீட்டரில் இந்த நிழல் வலை குடில் அமைச்சு கொடுத்தாங்க.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து மாசி பச்சிலைங்கிற ஒரு பயிர் சாகுபடி செஞ்சுட்டு வரேன். இது வந்து மாலையிலலாம் வச்சு கட்டக்கூடிய ஒரு செடி. இதில் பார்த்தீங்கன்னா பூக்கடைகள்லாம் இதுக்கு அதிகம் வரவேற்பு இருக்குது. எப்போதுமே நம்மள்கிட்ட ஃபோன் போட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து ஒரு மருதாம்பு பயிராகும். ஒரு முறை நம்ம அறுவடை செஞ்சால் போதும், தொடர்ச்சியாக அது தழைத்து வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு வந்து அதிகம் உரமும் எதுவுமே தேவையில்லை. தண்ணி மட்டும் அதிகம் நம்ம கொடுத்துட்டு இருக்கணும். நிழல் வலைக்குடியுள்ள நம்ம சாகுபடி பண்ணுறதுனால தண்ணி ஆவியாவது தடுக்கப்படுதுங்க. அதனால தண்ணி ரொம்பவும் தேவை கிடையாது. அதே நேரத்தில் பின்னாடி வந்து இந்த மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர்லாம் போட்டு வச்சுருக்கேன். வெயில் நேரத்தில் தண்ணி தெளிப்பான் எல்லாம் ரொம்ப போட்டு நல்லா பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து மாதம் இருமுறை அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 250லேருந்து 300 கிலோ வரைக்கும் நான் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். கிலோ 30 ரூபா போயிட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 10,000லேருந்து ஒரு 14,000 வரைக்கும் இதில் வருமானம் தந்துட்டுருக்குது. இது வந்து அடிக்கடி வந்து நம்ம பயிர் விதைகள் எல்லாம் தேவையில்லை. ஒரு முறை நடவு செஞ்சால் போதும், தொடர்ச்சியான வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான பயிருங்க.
ஆரம்பத்தில் என்ன பண்ணீங்க? இது விதைங்களா இல்லை வந்து நான்
இது செடி தான் பறிச்சுட்டு வந்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி நம்ம நடுறது தான்.
அங்கங்கே வந்து நடவு பண்ணி வச்சிங்க?
நடவு பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
ஒரு முறை பயிர் பண்ணால் போதும், தொடர்ச்சியாக நம்ம அறுவடை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம்.
எவ்வளோ நாள்ல இருந்து பண்ண முடியும்?
ஒரு 15-20 நாள்லேருந்து நம்ம அறுவடை செய்யலாம்.
அறுவடை பண்ணலாம், அதுக்குள்ளே வளர்ந்துருதுங்க.
அறுவடை முடிஞ்சோடனே நம்ம வந்து கொஞ்சம் மண்புழு உரம், தொழு உரம், டிஏபி இது மாதிரி கொஞ்சம் வீசி விட்டால் போதும்.
ம் ம்
முறையான தண்ணி வசதி இருந்துச்சுன்னா நல்லா வருங்க.
ம். அங்கே பின்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து மட்டும் நீங்கள் அறுவடை பண்ணுனதுங்களா?
அந்த பின்பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அறுவடை செஞ்ச இடம் மறுபடியும் தழுத்து வந்துக்கிட்டு இருக்குது.
ஆ ஆ. இப்போ அடுத்து இதை பண்ணுனீங்கன்னா அதுக்குள்ளே அது வந்து பொறுத்து வந்துடும் உங்களுக்கு.
இது வந்து இன்னும் ஒரு 10 நாள் அதுக்குள்ளே அது வந்துடும். இது வந்து ஒரு அருமையான ஒரு மருதாம்பு பயிருங்க.
ம்.
கிலோ 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு.
நல்ல லாபம் கொடுக்குற மலர் பயிர்.
நல்ல லாபம் தரக்கூடிய பயிர், செலவே இல்லாத பயிர்.
ஆ
ஒரு முறை சாகுபடி செஞ்சால் போதும், தொடர்ச்சியாக நம்ம அறுவடை செஞ்சிட்டு இருக்கலாம்.
சரிங்க.
களை எடுப்பு பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் களைகள் வர செய்யும். மாதம் வந்து நம்ம ஒரு இருமுறை ஆளுங்களை வச்சு களை எடுத்து விட்டோம்னா போதுங்க.
ம்.
வேறு ஒன்றும் இதுக்கு மருந்து எதுவுமே ஒன்றும் தேவையில்லை.
பூச்சி அது மாதிரி ஏதாவது வந்துச்சுங்களா?
பூச்சி தொல்லை எல்லாம் அதிகமாக வராதுங்க. அதில் பூச்சி தொல்லை கிடையாது, மருந்தடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆ. ம். களை மட்டும்தான் நம்ம எடுத்து விடணும். கரெக்டாக தண்ணியை கொடுத்துக்கிட்டு களை எடுத்து விட்டோம்னா வளரும் போது நம்ம கட் பண்ணிக்கலாம், நறுக்கி விட்டு.
வளரும் போது கட் பண்ணிக்கலாம்.
ம். நீங்கள் இங்கே எங்கே கொடுக்குறீங்க?
நான் உள்ளூர் கடைகள்லேயே கொடுத்துட்டு வரேங்க. கிலோ 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க.
ஆ. அவங்களே வந்து எடுத்துப்பாங்களா? நீங்கள் அறுவடை பண்ணி கொண்டு போய் கொடுக்குறீங்களா?
அறுவடை பண்ணி நான் கொண்டு போய் கொடுத்துருவாங்க கடையில்.
ம்.
அவ்வளோதான்.
சரிங்க. இப்போ வந்து யாரும் இது அதிகமாக பார்த்துருக்க மாட்டாங்க, பயிர் பண்ணுறதை பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆ ஆமாம்,
இதை நீங்கள் வந்து பயிர் பண்ணி நல்ல லாபகரமாக வருது அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க.
மகசூல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆ
Velan Tamil Magal YouTube channel சார்பாக, விவசாயிகளின் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றி, வணக்கம்.